உள்ளது உள்ளபடி சொல்லக்கூடிய, உண்மைத்தன்மை சொல்லக்கூடிய ஒரே channel Babu T N twenty nine YouTube channel. நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. நம்பிக்கையோடு பார்க்கும் ஒரே சேனல். நாட்டு குதிரைகளை காப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக குதிரை வாங்குறவங்களுக்கு நாம் முன்னுதாரணமாக இருக்கணும். அண்ணே, கத்தியவாரில் ஆண் குதிரை, கருப்பில் பஞ்ச கல்யாணி பாருங்கள். நாலு கால் வெள்ளை, நெத்தியில் முகத்தில் நல்லா வெள்ளை இருக்குது. பியூர் பஞ்ச கல்யாணி. பத்து சுழி இருக்குது, தவமணி இருக்குது. ஒம்பது சுழி தவமணியோட பத்து சுழி வருது. ரைடிங் நல்லா பக்காவாக போகுது, வண்டியில் போகுது, கடியில் உதையில. இருக்கிற இடம் மதுரையில் இருக்குது. குதிரைக்கு உரிமையாளர் நம்பரை நான் உங்களுக்கு டைரெக்டாக கொடுக்குறேன், நீங்களே ஃபோன் பண்ணி பேசிக்கோங்க. இதனுடைய விலை ஒரு லட்ச ரூபா சொல்கிறாரு. நல்ல குழந்த மாதிரி குணங்கிறாரு. யார் வேணாலும் ஓட்டலாம், யார் வேணாலும் பிடிச்சி போகலாம். எந்த கடியில் உதையில, நல்ல குணமுள்ள ஒரு கத்தியவாரில் ஆண் குதிரை ஸ்டாலியனு, நல்ல தரமான குதிரைன்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் நேரில் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா முன்ன பின்ன விலை பேசி வாங்கிக்கோங்க. மீண்டும் சொல்கிறேன், எந்த இடத்துல குதிரை இருக்குது, என்ன தரத்தில் இருக்குங்கிற விலாசம் மட்டும்தான் என்னால் கொடுக்க முடியும். நீங்கள் போய் நேரில் பார்த்து அதனுடைய தரத்தை நீங்கள் கண்ணால் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். இதுதான் என்னுடைய மெயின் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. நீங்கள் நேரில் போய் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பார்த்து வாங்கிக்கணும். நாளைக்கு எம்எல்ஏ நீங்கள் குறை சொல்லக்கூடாது இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். இவர் தான் குதிரையுடைய உரிமையாளர். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா. நிறைய பேர் புது ஆளுங்க பார்க்கணும், போய் கொண்டு போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கத்தா. என்னத்தா இப்படி பண்ணுறீங்களேத்தா.